அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ருத்ராட்சம் யார் அணியலாம், எப்போதெல்லாம் அணியலாம் அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக பார்க்கறக்கும். நம்ம video வை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் இந்த ருத்ராட்சம் அணிபவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சிவபக்தர்கள், முருக பக்தர்கள் இந்த மாதிரி எல்லாருமே அணிவாங்க. ஒரு சிலருக்கு பெரிய சந்தேகமெல்லாம் இருக்கும். அது என்னங்கிறத நம்ம இந்த தொகுப்பில் ரொம்ப சுருக்கமாகவே விளக்கிடலாம். எப்போதுமே அணிந்திருக்க வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அல்லது கோயிலுக்கு போகிறப்ப அணியணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து கேட்கப்படும். இதில் ரெண்டு பிரிவாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்று பக்தர்கள், ஒன்று அடியார்கள். இந்த பக்தர்களுக்கு மட்டும்தான் இவ்வளவு கேள்வி வரும். அதாவது என்னன்னா, நம்ம இப்போ எப்பவுமே தூங்கும்போது அணிந்து கொள்ளலாமா, பெரிய காரியத்துக்கு போகும்போது அணிந்து கொள்ளலாமா, தீட்டு தடங்கான இடத்துக்கு போகும்போது அணிந்து கொள்ளலாமா, இந்த மாதிரி கேள்விகள் கேட்பது பெரும்பாலும் பக்தர்களாக இருப்பார்கள். அடியார்கள் இந்த கேள்வி எதையுமே கேட்க மாட்டாங்க, தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த ஐந்து முகம் அணிவது, ஆறு முகம் அணிவது, இந்த மாதிரி முகங்கள் கணக்குமே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் மட்டும்தான் கேட்கக்கூடிய கேள்வி, அடியார்கள் கேட்க மாட்டாங்க. இப்போ இதுலேருந்தே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், இந்த ருத்ராட்சம் அணிவது அப்படிங்கிறது பொதுவானது. நீங்கள் இப்போ பக்தர்களாக இருந்தால் மனசுக்குள்ளே இத்தனை கேள்வியும் உங்களுக்கு வரும். ஏன்னா அதை பற்றின ஒரு தெளிவு இல்லாதனால நம்ம கேட்குறோம், இங்கே அணியலாமா, அங்கே அணியலாமா, எத்தனை முகம் அணிய வேண்டும், இப்படி. ஆனால் அடியார்களை பொறுத்தளவு எல்லாமே சிவம்தான், எல்லாமே முருகர் தான் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் அவங்க மனசில் இந்த கேள்வி எதுவுமே வராது. அப்போ அவங்க எப்போவுமே அணிஞ்சிருப்பாங்க. எத்தனை முகம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ருத்ராட்சமே பரிசுத்தம், அதுவே பெரிய வரம் அப்படிங்கிறனால அது எத்தனை முகம் கிடைச்சாலும் சரி அதை வாங்கி அணிந்து கொள்வார்கள். அந்த ருத்ராட்சம் அணிஞ்சிட்டாலே உடல் சுத்தமாகும், மன சுத்தமாகும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, கங்கால குளிச்சா எந்த அளவுக்கு புண்ணியம் கிடைக்குதோ அதே போல இந்த ருத்ராட்சம் அணிபவர்களுக்கும் அந்த அளவிலான புண்ணியம் கிடைக்கும். ருத்ராட்சம் உடம்புல இருக்கும்போது நம்ம குளிக்கிறோம் அப்படின்னா அதுவே கங்கை நீருக்கு ஈடானதா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அப்போ காலையில் ஜபம் பண்ணும்போது மட்டும் பயன்படுத்தலாமா, இரவு ஜபம் பண்ணும்போது பயன்படுத்தலாம், அது அவரவர் இஷ்டம். தெளிவாக சொல்லப்பட்டது என்னன்னா, முடிஞ்ச அளவுக்கு பக்தர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய நிலையிலிருந்து அடியார் என்ற உயரிய நிலைக்கு வாருங்கள். பக்தர்கள் ஏதேனும் எதிர்பார்த்து இறைவனிடம் கேட்பார்கள், அடியார்கள் இறைவனையே எதிர்பார்த்து இறைவனிடம் கேட்பார்கள், அவருடைய அன்பு கருணை அப்படிங்கிறத எதிர்பார்த்து. இந்த ரெண்டுல நீங்க எப்படி இருக்கணும்னு விரும்புறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. பக்தர்களாக ஆரம்பத்தில் இருக்கலாம், ஆனா தொடர்ந்து பக்தராகவே இருக்கிறத விட ஒரு படி மேலே போய் அடியாரா மாறுறது இன்னும் சிறப்பு. ஏன்னா இறைவனை உணர வேண்டும் என்ற எண்ணம் வரும். அவரை உணர வேண்டும் என்றால் என்ன வேணாலும் பண்ணலாம் இல்லையா? அவருக்காக மந்திர ஜபம் செய்யறது, அவரையே நினைச்சிருக்கிறது. அப்ப இந்த ருத்ராட்சம் அதுல ஒரு பகுதி. அப்ப அதை அணிஞ்சுக்கலாம், அதுக்கு தீட்டு கிடையாது, தடங்கு கிடையாது. அதை நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா இது தீட்டாயிடுச்சுன்னு நினைச்சா அது தீட்டு தான்.
அடியார் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணம் எதுவுமே இருக்காது. தீட்டுங்கிறதே இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது அப்படின்னா, ஏன்னா இந்த உடம்பே தீட்டு அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இதை பற்றி யோசிக்கவே மாட்டோம். அப்போ எல்லோருமே அணியக்கூடியது அப்படின்னு சொன்னோம்னா ருத்ராட்சம். அதை விருப்பு வெறுப்பு இன்றி இறைவனை நினைத்து, அதாவது சிவபெருமானை நினச்சி எல்லாருமே கழுத்தில் அணிஞ்சுக்குங்க. அது ஒரு உயரிய நிலையை நோக்கி நம்மை அழைத்து செல்லும்.
நாம் பல பொருட்களை ஆலயத்திற்கு வாங்கி தந்தாலும் சிவாலயங்களுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய முக்கியமான பொருட்களில் ஒன்று அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த குங்குளியம்னு சொல்லக்கூடிய சாம்பிராணி வகை. அது பள்ளியறை பூஜைக்கு முன்னாடி இரவு நேரத்தில் அந்த புகை வந்து போடப்படும். அப்போ வந்துட்டு இந்த குங்குளியத்தை பயன்படுத்தும் போது ரொம்ப ரம்யமான மனமாக இருக்கும். இறைவனுக்கு மிகவும் உகந்தது அப்படிங்கிறனால முடிஞ்சால் சிவாலயத்திற்கு குங்குளியம் வாங்கி கொடுங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது விபூதி. சிவாலயங்களிலே தரப்படுகின்ற அரும் மருந்து பிரசாதம் அப்படின்னு சொன்னோம்னா அது விபூதியைத்தான் குறிப்பிட்டு சொல்ல முடியும். உங்களால் முடிஞ்சதுன்னா பக்கத்தில் இந்த நாட்டு மாட்டு சாணத்தில் செய்த விபூதி, உண்மையான விபூதி இருக்கும் இல்லையா, அதுவும் முறையாக புடம் போட்டு செய்கிறவங்க இருந்தாங்க அப்படிங்கும் போது அவங்கக்கிட்ட அதை வாங்கி அருகாமையில் இருக்க ஆலயங்களுக்கு அதை வாங்கி கொடுக்கலாம். அங்கேயே இருக்குது அப்படிங்கும்போது அது உருவேறும் சொல்கின்ற மந்திரத்தால் அதை பிரசாதமாக கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எண்ணெய் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் வந்துட்டு வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்தின் போது பரவலாக தேவைப்படுவது அப்படிங்கிறது அந்த நல்லெண்ணெய் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எல்லாருமே தீப எண்ணெய் விளக்கேற்றுறதுக்காக வாங்கி கொண்டு போய் கொடுக்குறோம், அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இருந்தாலும் அந்த நல்லெண்ணெய் இருந்தால் தான் அங்கே இருக்கக்கூடிய மூலவர் விக்கிரகங்களுக்கெல்லாம் ஊற்றி அதெல்லாம் வந்துட்டு முழுவதுமாக தடவி அதன் பின் தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த எண்ணெய் வந்து நிறைய ஆலயங்களில் பற்றாக்குறை. சிறிய சிறிய ஆலயங்களில், நம்ம எல்லாமே பெரிய ஆலயங்களுக்காக போகிறனால அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் அது பற்றாக்குறையாக இருக்குது, உங்களுக்கே நல்லா தெரியும். அப்போ போகும்போது ஒரு நூறோ நூற்றம்பதோ நல்லெண்ணெய் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. அது அபிஷேகத்தின் போது எண்ணெய் காப்பு சாற்றுவதற்காக அது பயன்படும். அது ரொம்ப புண்ணியத்தை உண்டாக்கக்கூடியது. முடிஞ்சால் என்ன பண்ணலாம் அப்படின்னா வில்வ மரத்தை அங்கே ஆலயத்திற்கு தானமாக கொடுங்க. வில்வ மரத்தை வாங்கி தானமாக நீங்களே அங்கே வச்சு வளர்க்கலாம், தவறில்லை. இல்லையா வில்வ இலை வாங்கி கொண்டு போய் சாற்றுங்கள். இறைவனுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுவது அந்த வில்வ இலை. அதை பிரசாதமாக கொடுக்குறாங்க அப்படிங்கும் போது அதை வாங்கிட்டு வந்தோம்னா நம்மளோட உடலை சுற்றிய ஒரு ஆற்றல் நம்மால் உணர முடியும். அது ஒரு பாதுகாப்பு வளையத்தை உண்டாக்கியது போல இருக்கும். அதனால் ஆலயங்களிலே வில்வம் வாங்கி அங்கு வைத்து வளர்ப்பது அப்படிங்கிறது உத்தமமாகையால் வில்வ இலையாக வாங்கி கொடுங்கள். அப்படி இல்லைன்னா வில்வ மரத்தை வைத்து அந்த ஆலயத்திலே பாதுகாத்து வளர்த்து வாருங்கள். அது இன்னும் ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். அதே போல இறைவனுக்கும் இறைவிக்கும் சாற்றக்கூடிய வஸ்திரம் அப்படிங்கிறத வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நிறைய ஆலயங்களில் ஒரு நேரம் சாற்றப்பட்ட வஸ்திரத்தை மாற்றி வேறொரு வஸ்திரம் சாற்றுவதற்கே இல்லாமல் இருக்கிறது. இதை நம்ம பொதுப்படையாக சொல்றதுக்கு இல்லை, நிறைய இடங்கள்ல இந்த நிலைமையே பார்க்க முடிகிறது. ரொம்ப நைந்து போன என்ன வஸ்திரங்களாக இருக்கும், அல்லது அடிக்கடி பயன்படுத்தி சின்ன சின்னதாக கிழிசல் உடையதாக இருக்கும். சில பராமரிப்பற்ற ஆலயங்களில் அந்த நிலை காணப்படுகிறது. அப்படி அருகாமையில் பராமரிப்பற்ற நிலையிலே ஒரு சிவாலயம் இருக்கிறது என்றால் நாம் செய்ய வேண்டிய விஷயம் வஸ்திரம் வாங்கி அங்கு கொடுப்பது. நல்ல கரவேட்டி, அம்பிகையாக இருக்கும்போது நல்ல கரை வைத்த புடவை வாங்கி நூல் புடவையாக அங்கு கொடுக்கும் பொழுது கிடைக்கின்ற மன நிம்மதிக்கு உங்களுக்கு அளவே இருக்காது. அந்த மன நிம்மதியானது அப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. இந்த ருத்ராட்ச மணிகள் இருக்கிறதல்லவா கண்டிகை, அதை வந்து அடியார் பெருமக்கள் வந்துட்டு இப்போ புதுசாக வரக்கூடிய திருக்கூட்டத்திலே சேரக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் தருவார்கள் பக்தர்களுக்கு. அதனினும் சிறப்பு அப்படிங்கிறது அவ்வாலயத்திலிருந்து வாங்குவது சிறப்பு. அப்போ என்ன பண்ணலாம், நம்ம ருத்ராட்ச மணிகள் கிடைக்கிறது அப்படின்னா அது ஆலயங்களில் அந்த நூல் போட்டு கட்டி சிவாலயத்தில் கொடுத்துட்டோம்னா இறைவனோட பாதத்தில் வச்சுருப்பாங்க. யார் வந்து கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது மன திருப்தியாக அவர்கள் அங்கிருந்து வாங்கி கொள்வார்கள். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம செய்ய வேண்டியது. அதே போல் இந்த ஆலயங்களில் எல்லாம் குறைந்தபட்சம் ஒரு சில நாட்களை வைத்துக்கொண்டு யாகமோ ஹோமமோ நடத்துவது வழக்கம். சிறிய சிறிய ஆலயங்களில் அது முடியாத பட்சத்தில் பக்தர்கள் எல்லாம் ஒன்று கூடி வருடத்திற்கு ஒரு முறையாவது அங்கு ஹோமம் நடத்துவதற்கு நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும். அதற்கான பொருட்களை நாம் என்ன செய்யணும் அப்படின்னா வாங்கி கொடுக்கணும். அது தானமெல்லாம் கிடையாது, அது நமது கடமை. அப்படி செய்யும் பொழுது அங்கு ஆற்றல் நிலை அப்படிங்கிறது அதிகமாகும். நம்மால் அங்கே நிறைய ஆற்றல்களை உணர முடியும். இதெல்லாம் அடிப்படையாக நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள். இல்லை நான் வேற ஏதாச்சும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், பிரதோஷத்தன்னைக்கு அன்னதானம் கொடுக்கலாம், சிவராத்திரி அன்னைக்கு அன்னதானம் கொடுக்கலாம், அதே போல் சோமவாரத்தன்னைக்கு அன்னதானம் கொடுக்கலாம். அந்த ஆலயங்களுக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள் எழுதுகோள் இது மாதிரியெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். வயதானவர்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு குச்சி இருக்கு இல்லையா, ஊனி நடப்பதற்கான குச்சி, அதுவும் வாங்கி கொடுக்கலாம். காலணி வாங்கி கொடுக்கலாம். சிவாலயத்திலிருந்து நீங்கள் செய்ய வேண்டிய தொண்டு இதுதான் அப்படின்னு சொல்வதற்கு ஒரு குறிப்பிட்ட எல்லையெல்லாம் கிடையாது. உங்கள் மனதில் எது தோன்றுகிறதோ அது சிவாலயத்திலிருந்து செய்யுங்கள். அது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். முடிஞ்சது அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறை அருகாமையில் இருக்க சிவாலயத்தில் திருவாசக முற்றோதலை ஏற்படுத்தி நீ நீங்கள் அடியார் கூட்டங்கள் எல்லாம் சேர்ந்து அங்கே நடத்தி தருவது அப்படிங்கிறது அந்த இடத்தோட ஆற்றலை அதிகப்படுத்தும். அப்போ எவ்வளவு செய்தாலும் இந்த முற்றோதல், தேவாரமோ திருவாசகமோ முற்றோதல் செய்யும் பொழுது கிடைக்கின்ற ஆத்ம திருப்தி, அங்கு அந்த ஆன்மீக அடியார்களின் அந்த மனமுகந்த வாழ்த்துதல் அப்படிங்கிறது அந்த கோவிலை புத்துணர்வோடு வைக்கும். ஏன்னா அடியார்கள் தான் இறைவனுக்கு எல்லாமே. அடியார் கூட்டம் அங்கு வந்து இறைவனை பாடுகிறார்கள், அன்போடு பாடுகிறார்கள்னா அப்போ அந்த இறைவன் காட்டுகின்ற அன்பிற்கு ஈடு இணை எதுவுமே அங்கு இருக்காது. அப்படிப்பட்ட அன்பாக இருக்கும். இறைவனிடமிருந்து வெளிப்படுகின்ற அன்பானது மிக பெரியதாக இருக்கும். அதை நாம் பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறது ஆனந்தத்தின் உச்சமாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம்.
இப்போ நம்ம சொன்ன மாதிரி குங்குளியம் வாங்க முடியல, எண்ணெய் வாங்க முடியல, விபூதி வாங்க முடியல, ருத்ராட்சம், வில்வம், யாகத்துக்கு பொருட்கள் இதெல்லாம் என்னால் இப்போ கொடுக்க முடியாது. நல்லா சம்பாரிச்சதுக்கப்புறம் நான் கொடுக்குறேன், நான் நல்லா சம்பாதிப்பேன், அப்புறமா நான் இறைவனுக்கு அந்த ஆலயத்திற்கு செய்ய கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு நினச்சா நம்ம அடியார் பெருமக்கள் செய்ய வேண்டிய விஷயம், என்னால் பொருளாக கொடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் உடல் உழைப்பாக அவ்வாலயத்திற்கு செலவிடுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அதை விட பெரும் விஷயம் அப்படிங்கிறது வேறு எதுவும் இருக்காது. ஓய்வு நாட்களிலே, நமக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நாட்களிலே ஆலயத்திற்கு சென்று உழவாரப் பணி செய்வதை விட சிறந்த பணி அப்படிங்கிறதோ சிறந்த விஷயம் அப்படிங்கிறதோ வேறு எதுவும் இருக்க முடியாது. உழவாரப் பணினா வேற என்னமோ நினச்சிக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை சுத்தம் பண்ணி தருதல், அங்கங்கே சின்ன சின்ன செடிகள் முளைத்திருக்கிறது, கோபுரத்தின் மீதெல்லாம் அரச மரம் முளைச்சு வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் வந்துட்டு அப்புறப்படுத்துறது. எல்லாருமே வந்துட்டு அந்த திருநீர் அங்கங்கே கொட்டி வச்சுட்டு போயிடுறாங்க, குங்குமத்தை எடுத்து செவுத்துல வரைஞ்சி வச்சுட்டு போயிடுறாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் அதெல்லாம் நல்லா கழுவி சுத்தமாக வைத்திருப்பது, இதெல்லாமே உழவார பணி தான். வருகின்ற அடியார்களுக்கு செய்கின்ற சேவையும் சிறப்பான பணியாகத்தான் இருக்கும். உள்ளே வருகின்ற அடியார் பெருமக்கள் மனம் கோடாமல் உள்ளே வந்து அமைதியாக சுவாமியை தரிசித்து வணங்கிவிட்டு செல்வதற்கு ஈடாக ஒரு அமைதியான சூழ்நிலையை உங்களால் அந்த கோவிலில் உண்டாக்க முடிகிறது என்றால் அதைவிட பெரும்பாக்கியம் அந்த இடத்திலே எதுவும் இருக்க முடியாது, உலகத்திலே வேறு எதுவும் இருக்க முடியாது. சிவபெருமான் அருளை பெறுவதற்கு உண்மையான அன்பு போதும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆரம்ப காலகட்டத்திலே சிவபெருமானை உணர்ந்து கொள்வதற்கு எல்லா மனிதனுக்கும் அடிப்படையாக தேவைப்படுவது ஒரு சிவாலயம். அந்த ஆலயத்திலே தான் அவன் ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்நோக்குகின்றான். அப்ப அந்த ஆலயத்தை முறையாக பராமரிப்பதும் அதை முறையாக அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வதும் அடியார்களாகிய நம் கையில் தான் இருக்கிறது. அதனால தான் ஒரு சில பொருட்களை சிவாலயத்திற்கு தானமாக கொடுங்கள், அது மற்ற அடியார் பெருமக்களுக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வாக இருக்கட்டும் அப்படிங்கிறதத்தான் அடியேன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். மறக்காம இது சரின்னு உங்கள் மனசுக்கு பட்டுச்சுன்னா உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கிட்டு அவங்களால இயன்றதையும் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு, பராமரிப்பு இல்லாத சிவாலயத்திற்கு இப்போ நம்ம சொன்னது எல்லாத்தையும் செய்கிறோம் அப்படிங்கும்போது எல்லா ஆலயங்களையும் எல்லா சிவாலயங்களையும் நம்மால் மீட்டு அந்த வழிபாட்டிற்கு கொண்டு வர முடியும். அடியார் பெருமக்கள் நினைத்தால் மாறாதது எதுவும் கிடையாது. அடியார் பெருமக்கள் இறைவனிடம் விண்ணப்பம் வைத்தால் அதற்கு அவர் இறங்கி வருவார். நம்முடைய விண்ணப்பம் எல்லா ஆலயங்களும் வழிபாட்டிற்கு வர வேண்டும். சிவாலயங்களாக இருந்தாலும் சரி, மற்ற ஆலயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாம் தினசரி வழிபாட்டில் இருக்க வேண்டும்.
அந்த வழிபாட்டில் இருக்க இருக்க நாடு சுபிக்ஷமாகும், நல்ல மழை பெய்யும். இதெல்லாம் இருக்கும்போது ஊரும் உலகமும் அமைதியாக இன்புற்றிருக்க வேண்டும் என்பதுதான் அடியார் பெருமக்களாகிய நம்முடைய வேண்டுதலாக இறைவனிடம் இருக்க முடியும். கண்டிப்பாக இதெல்லாம் நல்லபடியாக நிறைவேறட்டும். நம்மால் இயன்றதை இறைவனின் ஆலயத்திற்கு செய்வோம். எல்லாரும் நலமுற்று நீண்ட வாழ்வு வாழ்ந்து மகிழ்ச்சியாக இறைவனை உணர்ந்து வாழட்டும் அப்படின்னு எல்லாம் அந்த இறைவனிடம் வேண்டிக் கொள்ளலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.